அத்தியாயம் நாநூற்று ஐம்பத்து நான்கு பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரில் உள்ள பேய்களின் முக்கிய படைகள் பாகம் இரண்டு. ஹான் யூவின் கண்கள் மின்னின. உடனே லாங் ஹவோசென்னின் திட்டத்தை புரிந்து கொண்டான். இந்த கூட்டம் மலையிலிருந்து வெளியே சென்றால் அவர்கள் பெரும்பாலும் மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் மலை நோக்கி சென்றால் அவர்கள் பேய்களாக இருக்க வாய்ப்பு அதிகம். மனிதர்கள் இந்த பகுதியில் பாதுகாப்பு அரண்கள் அமைப்பது அரிது. ஆகவே இந்த திடீர் படைகள் மனிதர்களாக இருந்தாலும் பேய்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு தாக்குதலுக்கு தயாராகி இருக்கலாம். டிமானிக் ஐ அதன் கூர்மையான தொடு உறுப்புகளை மெதுவாக அசைத்தது. மனவலு வகை மந்திர மிருகமாக இருப்பதால் இதன் பயன்பாடு சில நேரங்களில் உயர்நிலை மந்திர மிருகங்களையும் மிஞ்சிவிடும். மிதந்து செல்லும் திறனுடன் அது எந்தவித கவலையுமின்றி தான் உணர்ந்த இடத்தை நோக்கி பறந்தது. கவனமாக பார்த்தால் டிமானிக் ஐ யை சுற்றி ஒரு சற்றே வளைந்த பகுதி தெரியும். அது அதன் மனவலு அலைகள். இந்த அலைகளால் எந்தவொரு உளவு மந்திரமும் இதை காற்றாகவே கருதி எந்தவித பதிவையும் செய்ய முடியாது, குறிப்பாக தொலைவில் இருந்து அனுப்பப்படும் மந்திரங்கள். டிமானிக் ஐ திரும்பி வந்தது. மொத்த உளவு பயணத்திற்கு ஒரு கால் மணி நேரமே ஆனது. திரும்பி வந்ததும் ஹான் யூ எதுவும் சொல்லாமல் அதன் பெரிய கண்ணிலிருந்து வெள்ளி வெண்மை ஒளி வெளிப்பட்டது. உடனே அழகிய ஒளிக்கதிர்கள் குழுவின் முன் தோன்றி அனைவரின் கண்களுக்கும் முன் ஒரு காட்சியை வெளிப்படுத்தியது. அந்த காட்சியை பார்த்த ஹான் யூ அதிர்ச்சியடைந்தான். ஓ, நீ மேலும் ஒரு திறனை பெற்றிருக்கிறாய். இது உண்மையில் படங்களை சேமிக்க முடியும். எவ்வளவு அற்புதம்! மற்றவர்கள் அந்த காட்சியை பார்த்து வியந்து அதை உற்று பார்த்தனர். உடனே அவர்களின் முகங்களில் தீவிரமான பாவனைகள் தோன்றின. காட்சியில் தோன்றியவர்கள் பேய்கள். அவர்கள் அமைதியாக மலையேறி பேய்களின் மலைத்தொடரை கடந்து சென்றனர். அந்த பேய்களில் சிலர் மிதந்து அவர்களைச் சுற்றி வளைந்த ஒளி அலைகளை பரப்பிக் கொண்டிருந்தனர். அவர்கள் டெமன் என்வாய் எனப்படும் சிறு பேய் குலத்தைச் சேர்ந்தவர்கள். மனவலு பண்பில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். ஆனால் ஒரு கமாண்டர் தர டிமானிக் ஐ யுடன் ஒப்பிட முடியாது. அவர்களின் பயிற்சி தோராயமாக நான்காம் நிலையில் இருந்தது. இதனால் அவர்கள் டிமானிக் ஐ யை போல மனவலு பாதுகாப்பு திரையை பயன்படுத்த முடியும். டிமானிக் ஐ அவர்களை விட பயிற்சியில் மிகவும் மேம்பட்டிருந்ததால் இருவரும் மனவலு வகை மந்திர மிருகங்களாக இருந்தாலும் அவர்களின் இருப்பை தெளிவாக உணர்ந்தது. டெமன் என்வாய்கள் குறைந்தது முப்பது பேர் இருந்தனர். பயங்கரமான முகங்களுடன் மனித குழந்தைகளின் அளவில் இருந்தனர். அவர்களின் மனவலு அலைகள் முழு பேய் படைகளையும் மூடியிருந்தன. இந்த பேய் படைகள் பெரியவை இல்லை, தோராயமாக ஐந்தாயிரம் பேர் மட்டுமே. ஆனால் லாங் ஹவோசென்னின் புரிதலின்படி இவர்கள் நிச்சயமாக உயர்நிலை படைகள். டெமன் என்வாய் தவிர வானில் டெமன் கேரியர்கள் இருந்தனர், கூர்மையான நாக்கு மற்றும் பெரிய வெற்று வயிறுகளுடன். அவர்களுக்கு போர் திறன்கள் அதிகம் இல்லை என்றாலும் மற்றவர்களை கட்டுப்படுத்துவதில் அவர்களின் வலிமை லாங் ஹவோசென்னின் குழு நேரடியாக பார்த்து அனுபவித்தது.
முன்பு ஜாக்ஸ் பேய்களால் சூழப்பட்டபோது டியான் கிங்கின் king grade demon hunt squad கிட்டத்தட்ட இறந்தது இவர்களால் தான். தரைப்படைகளில் தோராயமாக ஆயிரம் பெர்சர்க் பேய்கள் முன்னணியில் நின்றனர். டிமானிக் ஐ இன் பதிவில் இந்த ஆயிரம் பெர்சர்க் பேய்கள் தெளிவாக உயர்நிலையினர். அதில் நூறுக்கும் மேற்பட்ட ஸ்கார்லெட் பிளட் பெர்சர்க் பேய்கள் தலைவர்களாக ஒவ்வொருவரும் ஒன்பது சாதாரண பெர்சர்க் பேய்களை வழிநடத்தினர். ஸ்கார்லெட் பிளட் பெர்சர்க் பேய்கள் ஆறாம் நிலை வலிமையுடையவர்கள், மிக சக்தி வாய்ந்தவர்கள் ஏழாம் நிலையை எட்டலாம். உயர்நிலை பெர்சர்க் பேய்கள் தோராயமாக ஐந்தாம் நிலையில் இருக்க வேண்டும். உண்மையில் பெர்சர்க் பேய்கள் ஒரு உயர்நிலை இனம். அவர்களில் ஸ்கார்லெட் பிளட் பெர்சர்க் பேய்களின் மொத்த எண்ணிக்கை இருநூறுக்கு மேல் இல்லை. தரையில் அவர்களின் போர் வலிமை அவர்கள் ஒரு துணிச்சலான குழுவாக மட்டுமல்ல, இறுதி வரை உறுதியாக நிற்கும் வீரர்களாகவும் இருந்தது. கோவில் கூட்டமைப்பு அவர்களை பொதுவாக மேட் டெமன் பக்தர்கள் என்று விவரிக்கிறது. இது அவர்களின் வீரமான போராளி தன்மையை தெளிவுபடுத்துகிறது. ஆயிரம் பெர்சர்க் பேய்களை தவிர இந்த உயர்நிலை படைகளின் உண்மையான முக்கிய பலம் சில உண்மையான வலிமையாளர்களை கொண்டிருந்தது. முதலில் ஐநூறு டெமானிக் பியர்கள், அபரிமிதமான உருவம், அசாதாரண வலிமை மற்றும் துளையிட முடியாத பாதுகாப்புடன். மிக சாதாரண டெமானிக் பியர் கூட ஆறாம் நிலையில் இருந்தது. ஒரு படைக்கு டெமானிக் பியர்கள் போன்ற இருப்புகள் படைகளுக்கு மிகவும் உறுதியான தனி கவசம் அணிவிப்பது போன்றது. டெமானிக் பியர்களுக்கு பின்னால் லாங் ஹவோசென்னின் குழு இதுவரை பார்க்காத ஐநூறு பேய்கள் வந்தனர். இந்த பேய்கள் தங்கள் உடல்களில் இருந்து ஒளிப்புள்ளிகளை வெளியேற்றினர். முதலில் மனித உருவில் தோன்றினர். ஆனால் கவனமாக பார்த்தால் அவர்களின் உடல்கள் தரையில் மேலே மிதப்பதை கவனிக்கலாம். மேலங்கியில் உடுத்தி அவர்களின் கைகள் அனைத்தும் அவர்களின் உடல்களைப் போலவே ஒளிரும் கம்புகளை பிடித்திருந்தன. இவை என்ன வகை பேய்கள்? வாங் யுவான் யுவான் குழப்பத்துடன் கேட்டாள். இவை ஸ்டார் டெமன்கள் இல்லையே. அவை அனைத்தும் ஆரஞ்சு நிறத்தில் உடுத்தியிருக்க வேண்டும். அவற்றை எளிதாக அடையாளம் காணலாம். லாங் ஹவோசென்னின் முகம் தீவிரமானது. இவை ஹெல் டெமன்கள், இருள் மந்திரத்தில் நிபுணர்கள். பேய்களில் முற்றிலும் மந்திரம் மையமாக கொண்ட இரண்டு பேய் இனங்கள் மிகவும் வலிமையானவை. முதலாவது நிச்சயமாக மந்திர பயனர்களில் மிகவும் வலிமையானவர்களாக புகழப்படும் ஸ்டார் டெமன் குலம். மாபெரும் முன்கணிப்பு நுட்பத்தை நம்பி பேய்களிடையே அவர்களின் நிலை ஒருபோதும் தடுமாறவில்லை. ஆனால் மற்றொரு வலிமையான மந்திர மைய பேய்கள் உள்ளன. அவை ஹெல் டெமன்கள், இப்போது நம் கண்முன் இருக்கும் அதே பெயருடைய மந்திர குலம். அவர்களின் தலைவர் தற்போது ஐந்தாவது பேய் கடவுள் மார்பாஸ், பேய்களிடையே மாண்புமிக்க நிலையில் உள்ளவர். உண்மையில் பேய் கடவுள்களில் உண்மையான செல்வாக்கு உள்ளவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மூன் டெமன் கடவுள் அகாரஸ், ஸ்டார் டெமன் கடவுள் வாசாகோ, டெத் டெமன் கடவுள் சமினாகா மற்றும் இந்த ஹெல் டெமன் கடவுள் மார்பாஸ். இவ்வளவு ஹெல் டெமன்கள் இங்கு தோன்றுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள். இவர்கள் குறைந்தபட்சம் ஆறாம் நிலையில் இருக்க வேண்டும். மேலும் இவர்களில் சிலர் இந்த நிலையை மீறியவர்களாக இருக்க வேண்டும்.
ஆயிரம் பெர்சர் பேய்கள், ஐநூறு டெமானிக் பியர்கள், ஹெல் டெமன்கள், பின்னர் மூவாயிரம் கிராண்ட் ஃபீண்டுகள், மற்றொரு ஃபீண்டால் வழிநடத்தப்பட்டனர். இவர் எட்டு மீட்டர் உயரம், கருப்பு உடலில் இரத்த நிற இறக்கைகளுடன் இருந்தார். டிமானிக் ஐ இன் படத்தில் இந்த வலிமையான கிராண்ட் ஃபீண்ட் தோன்றியபோது, அது ஒரு நொடி நின்றுவிட்டது. தெளிவாக, டிமானிக் ஐ இவரால் கண்டுபிடிக்கப்படுவதை அஞ்சியது. இது ஒரு டெமன் கிங் தர ஃபீண்டாக இருக்குமா? ஹான் யூ மூச்சு வாங்கினான். லாங் ஹவோசன் அமைதியாக தலையசைத்தான். அப்படித்தான் இருக்க வேண்டும். சிலர் டெத் டெமன் கடவுள் சமினாகாவுக்கு கீழே நான்கு கிராண்ட் ஃபீண்ட் டெமன் கிங்குகள் உள்ளனர் என்று கூறுகிறார்கள், மற்றவர்கள் ஆறு என்று கூறுகிறார்கள். அனைவரும் ஒன்பதாம் நிலை வலிமையாளர்கள், சமினாகாவால் சகோதரர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த படை உண்மையில் மிகவும் பயமுறுத்துகிறது. நாம் அதிர்ஷ்டசாலிகளா இல்லையா என்று சொல்ல முடியாது. லாங் ஹவோசென்னின் வார்த்தைகளை அனைவரும் இயல்பாக புரிந்து கொண்டனர். அவர்களின் அதிர்ஷ்டம் நல்லது என்று சொல்லலாம், ஏனெனில் அவர்கள் இந்த பேய் படையை கண்டுபிடித்தார்கள். குறைந்தபட்சம் கோவில் கூட்டமைப்புக்கு எச்சரிக்கை சமிக்ஞை அனுப்ப வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எதை பற்றி எச்சரிக்க வேண்டும்? இந்த உயர்நிலை படையின் முன் அவர்கள் உதவியற்றவர்களாக உணர்ந்தார்கள். அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஆபத்தின் அளவு எளிதாக கற்பனை செய்யக்கூடியது. இருள் சதுப்பு நிலத்தில் அவர்கள் எதிர்கொண்ட மொத்த அனுபவத்தையும் விட மிக அதிகமாக இருந்தது. இருள் சதுப்பு நிலத்தில் மிகப்பெரிய ஆபத்து அறியப்படாதவை. ஆனால் அவர்கள் கண்முன் இருக்கும் பேய்கள் உண்மையான அழிவு அச்சுறுத்தல். அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஒரு டைட்டில்டு டெமன் ஹண்ட் ஸ்குவாட் கூட இவ்வளவு வலிமையான மற்றும் பயமுறுத்தும் பேய் படையை நேரடியாக எதிர்க்காது. பேய்களின் வலிமையுடன் கூட அவர்கள் இவ்வளவு அளவிலான உயர்நிலை படைகளை பத்து மட்டுமே அனுப்ப முடியும். இது ஐந்தாயிரம் பேர், அதில் தொலைதூர தாக்குபவர்கள் மற்றும் நெருக்கமான போராளிகள் உயர்நிலை இனங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் உபகரணங்கள் மனிதர்களுடன் ஒப்பிட முடியாவிட்டாலும் அவர்களின் தனிப்பட்ட வலிமை பயமுறுத்துவதாகவே விவரிக்கப்படலாம். இது குறைந்தபட்சம் ஆறாம் நிலையை எட்டிய படை. உண்மையில் மனிதர்கள் இவ்வளவு அளவில் இரண்டு குழுக்களை கூட சேகரிக்க முடியாது. லின்சின் புருவங்களை சுருக்கினான். அவர்கள் கூட்டமைப்பை உள்ளிருந்து தாக்க திட்டமிடுகிறார்களா? இந்த படை கூட்டமைப்புக்குள் நுழைந்தால் விளைவுகளை கற்பனை செய்யவே முடியாது. லாங் ஹவோசன் அமைதியாக தலையசைத்தான். ஹான் you long ஹவோசென்னிடம் கூறினான், கேப்டன், எனக்கு தகவல் கிடைத்தது. இந்த படை கண்டுபிடிக்கப்படாமல் முன்னேற முயற்சிக்கிறது. நான் தனியாக வேகமாக செல்ல முடியும். டிமானிக் ஐ ஐ என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். அதன் மனவலு திரையால் நிச்சயமாக அவர்களுக்கு முன் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரை அடைந்து உதவிக்கு அழைப்பு விடுக்க முடியும். குறைந்தபட்சம் பேய்களின் மலைத்தொடரை பாதுகாக்கும் மக்களுக்கு தகவல் கொடுக்க முடியும். அவர்களுக்கு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் உள்ள படைகளுக்கு தகவல் தெரிவிக்க தங்கள் வழிகள் இருக்கும் என்று நம்புகிறேன்.
லாங் ஹவோசென் கண் சிமிட்டி சற்று யோசித்த பிறகு பதிலளித்தான், சரி. உனக்கு நன்றி. மிகவும் கவனமாக இரு. நாங்கள் உனக்கு சிறிது நேரம் பெற முயற்சிப்போம். இவ்வளவு வலிமையான குழு ஏற்கனவே பேய்களின் மலைத்தொடருக்குள் நுழைந்துவிட்டதால் ஒரு நிமிடம் கூட வீணாக்க முடியாது. முன்கூட்டியே பேய்களின் மலைத்தொடருக்கு தகவல் தெரிவித்தால் அவர்களுக்கு நிலைமை சாதகமாக இருக்கும். ஆகவே அவன் உடனடியாக ஹான் யூவின் பரிந்துரையை ஏற்றான். முதலில் தகவல் தெரிவிக்க சிறந்த வேட்பாளர் கையேர் ஆக இருக்க வேண்டும். ஒரு அசாசினாக அவள் நிச்சயமாக ஹான் யூவை விட வேகத்திலும் மறைவு திறனிலும் மேம்பட்டவள். ஆனால் இப்போது அவளுக்கு நினைவுகள் இல்லாததால் இந்த வேலையை அவளுக்கு கொடுப்பதில் நிச்சயமற்ற தன்மை மிக அதிகம். லாங் ஹவோசென் உண்மையில் அவளை இந்த பணியை செய்ய விடத் துணியவில்லை. எல்லாவற்றையும் விட அவள் பேய்களின் மலைத்தொடரில் வழி தவறினால் என்ன செய்வது? டிமானிக் ஐ யை அழைத்த உடனே ஹான்யூ உடனடியாக மலையின் மறுபுறத்தில் இறங்கினான். அவன் செல்வதற்கு முன் லின் சின் அவனை சில ஆன்மீக ஆற்றல் மீட்டெடுக்கும் மாத்திரைகளை ஏற்க வற்புறுத்தினான். ஹான்யூ மிக வேகமாக பேய்களின் மலைத்தொடரை அடைய வேண்டும் என்பது மிகவும் தெளிவு. இது அவனுக்கு மிகப்பெரிய ஆற்றல் செலவை ஏற்படுத்தும். ஹான்யூ சென்ற பிறகு லாங் ஹவோசென் மற்றவர்களுடன் ஒரு வட்டமாக அமர்ந்தான். இந்த பேய்ப்படையை நாம் எதிர்க்க முடியாது. நாம் மட்டுமல்ல, பேய்களின் மலைத்தொடரும் உண்மையில் முடியாது. நாம் இராணுவ விவகாரங்கள் அல்லது படை மாற்றங்களில் நிபுணர்கள் இல்லை. ஆகவே நம்மால் முடிந்தது பேய்களின் மலைத்தொடருக்கு இந்த தாக்குதல் பற்றி விரைவாக தெரிவிப்பது மட்டுமே. ஹான் யூவுக்கு நேரம் தேவை. ஆகவே இந்த பிரச்சனையை இரு கோணங்களில் இருந்து அணுக வேண்டும். முதலில் அவர்களை தங்கள் இருப்பிடத்தை வெளிப்படுத்த வற்புறுத்த வேண்டும், மேலும் அவர்களை முடிந்தவரை தாமதப்படுத்த வேண்டும். ஆனால் இது மிகவும் ஆபத்தானது. ஏனேர், நீ இங்கேயே இரு, இந்த நடவடிக்கையில் பங்கேற்க வேண்டாம். லின் சின், உனக்கும் அதே, நீங்கள் இருவரும் மந்திரவாதிகள், உங்களுக்கு தப்பிக்க மிகவும் கடினமாக இருக்கும். கையேர், இங்கேயே இருந்து உங்களை இருவரையும் பாதுகாக்க வேண்டும். யுவா நிவான், சிமா சியான், நீங்கள் இருவரும் இடது மற்றும் வலது பக்கங்களை மூடி இரு பக்கங்களிலும் உயரமான மலைகளுக்கு செல்லுங்கள். அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி உங்கள் வலிமையை பயன்படுத்தி மலையை வெட்டுங்கள். பின்னர் மலையிலிருந்து பாறைகளை உருட்டி பெரிய சத்தம் எழுப்புங்கள். சத்தம் அதிகமாக இருக்க வேண்டும். பின்னர் திரும்பி வந்து இனிர் மற்றும் லின் சின்னுடன் மீண்டும் இணையுங்கள். நான் அவர்களை நெருங்கி தாக்கி இந்த டெமன் என்வாய்களை கொல்ல வாய்ப்பு கிடைக்கிறதா என்று பார்க்கிறேன்.